குடும்ப உறவை மேம்படுத்தும் வழிமுறைகள், வாழ்க்கை வழிகாட்டுதல்கள். குடும்பம் என்பது இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக விலையுள்ள மாபெரும் பொக்கிஷம். அது எத்தனை கோடி கிடைத்தாலும் கிடைக்காத பொக்கிஷமாகும். அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கை நாம் இதே நிலையில் உன்னிப்பாக கவனித்து வாழ்ந்தால் நம் வாழ்க்கையும் ஒரு பொக்கிஷமாக மாறும் என்பது சத்தியம். ஒரு குடும்ப வாழ்க்கையின் ஆதாரம் என்ன? மகிழ்ச்சியாக வாழ்வது, உண்மையாக வாழ்வது, நிம்மதியாக வாழ்வது, புரிந்து கொண்டு வாழ்வது, சரியான கம்யூனிகேஷனில் இருப்பது, எதையும் மறைக்காமல் இருப்பது, ஒவ்வொரு சிறு விஷயத்தையும் கண்டு ஆனந்தப்படுவது, சப்போர்ட்டாக இருப்பது, ஜாலியாக இருப்பது, ஜோவியலாக இருப்பது. நீங்க எதெல்லாம் ஆனந்தம் தருமோ அனைத்துமே குடும்பத்தில் இருக்க வேண்டும். எப்படி ஒரு குடும்பம் இப்படி ஆனந்தமாக இருக்கிறது என்றால் தெய்வம் அந்த குடும்பத்திலே இருக்கிறது என்று அர்த்தம். நாம் ஆனந்தமாக இருப்பதற்கு நாம் காரணமே அல்ல, தெய்வத்தால் மட்டும்தான் நம்மை ஆனந்தமாக வைக்க முடியும். அதனால் ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை தெய்வீக குடும்பம் என்று கூட நாம் அழைக்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குடும்பம் நாம் அனைவருக்கும் கிடைக்க என்ன மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் நன்மை பயக்கும் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். ஒரு குடும்ப வாழ்க்கை, இதை நாம் வந்து ஒரு ஆராய்ச்சியாக, ஒரு ஓப்பன் அவேர்னஸாக எப்படி வேணாலும் நாம் இதை பார்க்கலாம். ஆனால் நமது எய்ம் நம் குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக வாழ அனைத்து வழிமுறைகளும் இப்போது நாம் அனைவரும் ஒன்றாக சென்றே பார்க்க போகிறோம். எப்படி நாம் கடலிலே செல்லும் பொழுது அதன் காற்றை ஒவ்வொருவரும் நான் நீங்கள் அந்த காற்றை, அந்த மகிழ்ச்சியை, அந்த நீரை, அதில் துள்ளும் மீன்களை, ஆகாயத்தை எப்படி ரசிக்கிறீர்களோ அதை நான் ரசிப்பது வேறு, நீங்கள் ரசிப்பது வேறு. நான் ரசிப்பதை உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் இப்போது நான் பேசும்போது ஒவ்வொருவரும் அவரவர்களாக முழுமையாக ரசித்து ஆனந்தம் காண வேண்டும். ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு ஆதாரம் திருமணம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு திருமணம் எப்படி நடக்கிறது என்றால், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன படித்திருக்கிறார்கள், என்ன வேலை செய்கிறார்கள், அழகாக இருக்கிறார்களா, தெரிந்தவர்களா, ஜோசியம் எல்லாம், திருமணம் ரெடியாகி திருமண நாள் நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. அந்த திருமண நாள் கல்யாண மண்டபத்துக்கு காசு, டெக்கரேஷன், மாலை, போட்டோகிராஃபர், நமது ஃபேஸ் அழகுபடுத்துபவர், சாப்பாடு போடுபவர், அதில் அனைவரும் அனைவருமே அந்த பூஜை வாத்தியார் அவர் வந்து நமது மந்திரங்களை சொல்லி நம்மை வாழ்த்துபவர். அது மட்டுமல்ல, அனைத்து உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் அனைவருமே கலந்து கொள்கிறார்கள். ஆனால் அந்த திருமண மண்டபத்தில் என்ன நடக்கிறது? அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அனைவரும் சாப்பிடுகிறார்கள், அனைவரும் புகழ்கிறார்கள், அனைவரும் ஆனந்தமாக இருக்கிறார்கள், போட்டோகிராஃப் எடுத்துக்கொள்கிறார்கள், கிஃப்ட் கொடுக்கிறார்கள், பின்பு அவர்கள் கொடுக்கும் திருமண பையை வாங்கிக் கொள்கிறார்கள். இதுதான் அனைத்து திருமணத்திலும் நடக்கிறது. இத்தனை பேர் இருக்கும் அந்த திருமண மண்டபத்திலே மிகவும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ்நாளிலே முதல் முறையாக இருப்பது யார் என்றால் அந்த திருமணத்தை திருமணம் புரிந்து கொள்ளும் அந்த மகள், அந்த மணமகனும் மணமகளும் தான். என்றால் அவர்களுக்கு என்னவோ ஜாலி ஜாலி என்று இருக்கிறார்கள். ஆனால் அந்த திருமணத்தில் வந்தவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால், நான் துபாயில நான் கடல்லே வீடு கட்ட, இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர், கடல்லே வீடு கட்டுறேன், இவர் ஐடியை பற்றி பேசுவார், இவர் அவர் ப்ரொஃபஷனை பற்றி பேசுவார், இவர் இவர் ப்ரொஃபஷன். ஒவ்வொருத்தரும் அவர்கள் அனுபவத்தில் எப்படியெல்லாம் திறமைசாலிகள் என்று பேசிக்கொள்வார். அப்படி நான் ஒரு காரை, தவறான காரை வாங்கிவிட்டால் காரிலே ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் ரிலேட்டிவ் சொல்வார் என்று முட்டாள்தனமாக செய்து என்ன கேட்டிருந்தால் செய்திருக்கலாம் என்று கூறுவார். இப்போது அவர்கள் அனைவரும் அந்த திருமணத்திலே வந்திருக்கிறார்கள். அறுபது வயசு கப்பல், எழுபது வயசு கப்பல், எண்பது வயசு கப்பல் கூட வந்திருக்கிறார்கள். யாருமே அந்த திருமண அந்த மணமக்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே வராமல் மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்று சொல்ல போவதில்லை. ஏன் சொல்லவில்லை என்று கேட்டால் கேட்க மாட்டார்கள் என்பார்கள். இதுதான் இந்த குடும்ப வாழ்க்கையின் முதல் நிலை. அடுத்தது, அந்த குழந்தை எப்படி பிறக்கிறது? அனைவருமே கட்டி தவழுகிறார்கள், தெய்வம் என்கிறார்கள். ஆனால் யாருமே அவர்கள் அனுபவத்திலிருந்து இந்த குழந்தை தெய்வமாக இருக்கும், இந்த குழந்தை வளர வளர தெய்வீக சக்தியுடன் வெற்றியாளனாக மாற வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை கொடுப்பதில்லை. அந்த குழந்தை என்ன செய்கிறது? பாவம், அப்பா அம்மா ஸ்கூல்ல சேர்த்து விட்டார்கள், ஸ்கூல்ல சேர்கிறது, படிக்கணும். எதுக்காக படிக்க வைக்கிறார்கள் அப்பா அம்மா என்றால், அப்போதுதான் அவனுக்கு குவாலிஃபிகேஷன் வாங்குவான், அப்போதுதான் வேலை கிடைக்கும். கடைசியில் அந்த குழந்தையை ஸ்கூல் காலேஜுக்கு அனுப்பிச்சது, டேலண்ட் ஸ்கில் எல்லாம் கொடுத்தது பணம் சம்பாதிப்பதற்கும் பேர் புகழ் சம்பாதிப்பதற்கும் மட்டும்தான். இப்படி ஒரு குழந்தை வளர்ந்து பின் அதுதான் திருமணம் செய்து கொள்கிறது. ஆனால் அந்த குழந்தையின் அப்பாவிடம் நான் பேசுகிறேன், சார் எப்படி சார் உங்க குழந்தை? என் குழந்தைக்கு நான் எல்லாம் பண்ணிட்டோம் சார், என்ன பெரிய என்ன ஸ்கூல் தெரியுமா, எல்லாம் நான் பண்றேன், அவன் ஸ்போர்ட்ஸ் நான் கொடுத்துட்டேன், டான்ஸு எல்லாம் பண்ணுவேன், என்ன வேணாலும் என் உயிரை கூட கொடுத்துருவேன். கரெக்ட், அப்பா உண்மையாக தான் அந்த குழந்தைக்கு இருக்கிறார். ஆனால் அவர் அப்பாவிடம் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், சார் உங்க கம்பெனி டேர்ன் ஓவர் எவ்வளோ? ரெண்டு கோடி. நீங்க எவ்வளவு மணி நேரம் வேலை பண்றீங்க? பத்து மணி நேரம், சில டைம் பதினோரு மணி நேரம். எத்தனை பேர் வேலை செய்யறாங்க? நூத்தி இருபத்தி ரெண்டு பேர். உங்கள் முதலாளியை பற்றி பயங்கர பிரில்லியன்ட் சார், எல்லாம் அறிவாளிகளை மட்டும்தான் சார் அப்பாயிண்ட் பண்ணுவாரு. Because he invested two crores, is he knows the value. Okay, very good. எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் கேட்டேன், சார் நீங்க பன்னெண்டு மணி நேரம் ஆஃபீஸ்க்கு போறீங்க, எட்டு மணி நேரம் தூங்க போறீங்க, இருபது மணி நேரம் உங்களுக்கே இல்லை, மீதி நாலு மணி நேரத்தில் குளிக்கிறது, பல் தேய்க்கிறது, சாப்பிட்றது, இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை சார். ரெண்டு கோடி வேல்யூன்னு சொன்னேன். உங்க கம்பெனி ஓனர் இத்தனை பேர் அப்பாயிண்ட் பண்ணி வேலை வாங்கி அதை காப்பாத்திட்டார். உங்க மனைவியை உயிரின் நீங்க, உங்க அப்பா அம்மாவை தெய்வம் நீங்க, உங்க குழந்தைய சொத்து நீங்க, குடும்பத்துல வேல்யூ கோடியோ கோடி நீங்க, வீட்டுக்கு தானே சார் செக்யூரிட்டி போட்டிருக்கீங்க, இதுக்கு என்ன சார் போட்டிருக்கீங்க? இல்ல, தெய்வம் காப்பாற்றும், புரிந்து கொள்ளுங்கள். வேணுமென்றே செய்யவில்லை. அந்த தந்தைக்கு கணவனாக மனைவி மேலும், பெற்றோராக குழந்தை மேலும், பையனாக அப்பா அம்மா மேலும் இருக்கும் மரியாதையோ நம்பிக்கையோ பற்றி கேள்வி அல்ல. நமக்கு எது சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதிலே தானே இருப்போம். அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் ஒரு கம்பெனிக்கு கூட இத்தனை ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுகிறது என்றால் குடும்பத்திற்கு இதை இன்னும் ஒரு சிறிய சிறு உதாரணத்தோடு முக்கியமாக பார்ப்போம். அப்பேற்பட்ட அர்ஜுனனுக்கே வாழ்க்கைக்கு வழிகாட்டி தேவைப்பட்டான். அர்ஜுனன் யார்? நம்மை விட அனைத்திலும் சிறந்தவன். நம்மை விட அனைத்திலும் சிறந்தவனான அந்த தர்மர் வாழ்க்கை வழிகாட்டி இல்லாததால் தான் அனைத்தையும் ஒரே நாளில் விட்டான். அப்போது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் சக்திசாலிகளாக, நல்லவனாக மட்டுமல்ல வல்லவனாகவும் இருக்க வேண்டும். அந்த நல்ல வல்லவன் தான் உண்மையான தந்தை, அந்த நல்ல வல்லவன் தான் உண்மையான பையன். அப்படிப்பட்ட நல்ல வல்லவர்கள் உள்ள அந்த குடும்பம் தான் தெய்வீகத்தின் இருப்பிடம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த குடும்பத்தை நாம் உருவாக்குவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் இந்த உண்மைகளை உணர வேண்டும். நமக்கு சக்தி இல்லாமல் கஷ்டப்படவில்லை, புரியாமல் கஷ்டப்படுகிறோம் என்று தெரிந்துவிட்டால் நம் சக்தியை நாம் காணலாம். உங்களால் இவ்வளவுதான் முடியும் என்று விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஸ்கூல் காலேஜில் கொடுத்த படிப்பு, அப்பா அம்மா, நாம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அதுக்கு மீனிங் எனக்கு தெரியறதுக்கு அறுபது வயசு ஆகும். என் குழந்தை குழந்தைக்கு என்னை தெரிவதற்கு அறுபது வயசு ஆகும். குழந்தையை பற்றி எனக்கு தெரிவதற்கும் அறுபது வயசு ஆகும். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் லேட்டாக கற்றுக்கொண்டால் உன்னதமான குடும்ப வாழ்க்கையை நாம் பெற முடியாது. அதனால் இந்த க்ஷணத்திலிருந்து நாம் செய்ய வேண்டியது, நமது வாழ்க்கையை திறந்து விட்டது. வேலைக்கு போனால்தான் சம்பளம், சம்பளம் இருந்தால்தான் வாழ்க்கை. ஓகே, பரவாயில்லை. ஆனால் இது குடும்பத்திற்கு என்று நேரம் ஒதுக்க வேண்டும். அனைவரிடமும் அன்பாக பேச வேண்டும். ஒவ்வொருவர் மனதில் இருப்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்ல முடியாமல் இருக்கும் விஷயங்களை வெளியே கொண்டு வர வேண்டும். இதற்கெல்லாம் நமக்கு நம்மேல் அன்பு அதிகமாக இருக்க வேண்டும். நமக்கு மன அழுத்தங்கள் இருந்தாலோ கஷ்டங்கள் இருந்தாலோ நிச்சயமாக நாம் மற்றவர்களை புரிந்து கொள்ளவே முடியாது. முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நான் ஆபீஸில் பெரிய ஆள், ஓகே, ப்ரொஃபஷனலில் பெரிய ஆள், ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆள், இதில் எல்லாம் அக்செப்டபிள். முக்கியமானது அன்பில், அரவணைப்பில், உண்மையில், நிம்மதியில், மகிழ்ச்சியில் என்னோடு உண்மையாக இருப்பவர்களுக்குள்ளே நான் இணைந்து இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கைக்கான வழிமுறைகள் என்றால் நம்மை நாம் உணர்வது. நான் சொன்னேன் அல்லவா, உண்மை எப்படி வாழ்ந்தோம் என்பது, அந்த உண்மையை உணர்வது. இது ரெண்டையும் உணர்ந்து விட்டால் இந்த மாய மீஸ் மாஸ் மீடியா உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு குழந்தைக்காக ஒரு தாய் தந்தை எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறது, தாயை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அது எவ்வளவு உண்மை என்பது இல்லை, நிச்சயமாக அதிகப்படியான வலியை அவள் பார்க்கிறாள். தெரிந்தும் அந்த குழந்தையை அவள் பெற்றெடுக்கிறாள். ஆனால் எந்த குழந்தைக்கும் அம்மாவின் கஷ்டம், உண்மையான கஷ்டம், சரியான கஷ்டம், அவள் உடம்பில் இருக்கும் கஷ்டம் இன்னும் எத்தனை வயதானாலும் முழுமையாக தெரிவதில்லை. அப்போது நமக்கு உண்மையாக இருந்தவர்களின் வலியை நாம் தெரிந்து கொள்ள முடியாவிட்டால் நாம் என்றுமே நம்மையும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையும் பெற முடியாது. அதனால் நாம் எதிலும் சிறந்தவராக இருந்தாலும் உண்மையில் குடும்ப வாழ்க்கையில் சிறக்க கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நல்லதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட நல்லவனான தர்மர், அனைவரிடம் அன்பாக இருந்த தர்மர் தவறு செய்யும் அளவுக்கு மாய உலகத்தில் இருந்த இருக்கும் பொழுது இந்த மாய உலகத்திலே நாம் தொடர்ந்து நம்மை பாதுகாத்து கொண்டே இருந்தாலே போதும், ஆனந்தமான குடும்ப வாழ்க்கையை அனைவரும் பெறுவோம். இந்த நல்ல விஷயத்தை உங்களிடம், அதாவது பூங்காற்று நேயர்களிடம் ஷேர் செய்வதில் நாம் ஆனந்தம் கொள்கிறேன். என்றும் நாம் ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.